தலைவருடன் ஃபகத் ஃபாசில் போட்டோவிலேயே மிரட்டுறாரே அப்படின்னு ரசிகர்கள் பலரும் இந்த ஒரு போட்டோவை ஷேர் செஞ்சுட்டும் வராங்க. ஜெயிலர் படம் கொடுத்த தாறுமாறான வெற்றிக்கு பின்னர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கமிட்டான திரைப்படம் தான் vettaiyan. இயக்குனராக தனது முதல் படமான ஜெய் பீம் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாமல் தமிழக அரசியல் சூழலிலே அதிர்வை ஏற்படுத்திய இயக்குனர் தான் ஞானவேல். vettaiyan படம் இவர் தற்பொழுது இயக்கியுள்ளார். லைகா புரொடக்ஷன் தயாரிக்கக்கூடிய இந்த படத்தின் படப்பிடிப்பு கடந்த ஆண்டு இறுதியில் தொடங்கியது. அனிருத் இந்த ஒரு திரைப்படத்திற்கு இசையமைக்கிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் நூத்தி எழுபது படமான vettaiyan படத்தில் பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன், மலையாள சினிமாவின் மோஸ்ட் வாண்டட் நடிகர் பட்டியலில் இருக்கக்கூடிய ஃபகத் ஃபாசில், பாகுபலி படத்தின் மூலம் தனக்கென ஒரு தனி முத்திரையை பதித்த ராணா அவ்வளவு தான் முடங்கி விடுவார் என நினைத்து கொண்டிருக்கையில் ஹை வேர்ல்ட் are you என்ற படத்தின் மூலம் பிரம்மாண்டமான கம்பேக் கொடுத்த மஞ்சு வாரியர், ரித்திகா சிங், துஷாரா விஜயன் உட்பட பலரும் இந்த ஒரு திரைப்படத்தில் நடித்திருக்காங்க. இந்நிலையில தான் சமீபத்தில் மஞ்சு வாரியர் அவர்கள் கொடுத்த பேட்டி ஒன்றில் இந்த திரைப்படம் குறித்தும் பேசியிருக்காங்க. அதாவது ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில கலந்து கொண்ட போது இந்த படம் குறித்து பல விஷயங்களை பேசியிருக்காங்க. இது பலருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்கள் ஒரு தரப்பினை கொஞ்சம் அதிருப்தி அடையவே இந்த ஒரு விஷயம் செய்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது vettaiyan படம் குறித்த கேள்விக்கு, நான் vettaiyan படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மனைவியாக நடிக்கின்றேன். எனக்கு முதலில் இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கிறார் என்று கூட தெரியாது. நான் ஜெய்பீம் என்ற தரமான படத்தினை எடுத்த ஞானவேல் சாருடைய படம் என்பதால் இந்த படத்திற்கு ஒப்புக்கொண்டேன். எனக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ஜோடியாக நடிக்கிறேன் என்பதை விடவும் ஞானவேல் என்ற இயக்குனர் படத்தில் நடிக்கின்றேன் என்ற பொறுப்பு மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருந்தது என்றும், சூப்பர் ஸ்டாருக்கு ஜோடியாக நடிப்பது மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஜெய்பீம் படத்தினை எடுத்த ஞானவேல் படத்தில் நடிப்பதுதான் எனக்கு மனதில் ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்றும் கூறியுள்ளார். அதனால் இந்த ஒரு விஷயம் ரஜினி அவர்களுடைய ரசிகர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மற்றொரு பக்கம் ஃபகத் ஃபாசில் அவர்கள் இந்த ஒரு போட்டோவிலேயே மிரட்டக்கூடிய லுக்கில் இருக்கிறார் அப்படின்னும் கண்டிப்பாக இந்த ஒரு திரைப்படத்திற்காக பல ரசிகர்களும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.